தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும்.
தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, சிறந்த கல்வி நிறுவனங்களுக்கான NIRF தரவரிசை பட்டியல் வெளியீடு. ஒட்டுமொத்த பிரிவில் IIT Madras முதலிடம் பெற்றுள்ளது. சிறந்த பொது பல்கலைக்கழகங்களுக்கான பட்டியலில் அண்ணா பல்கலைக்கழகம் இரண்டாம் இடம் பிடித்துள்ளது. சிறந்த கல்வி நிறுவனங்களுக்கான NIRF தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் ஒட்டுமொத்த பிரிவில் IIT Madras முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. இதேபோல சிறந்த பொது பல்கலைக்கழகங்களுக்கான பட்டியலில் அண்ணா பல்கலைக்கழகம் இரண்டாம் இடம் பிடித்துள்ளது. சிறந்த கல்வி நிறுவனங்களுக்கான NIRF எனப்படும் தரவரிசை பட்டியல் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் ஒட்டுமொத்த பிரிவில் IIT Madras முதலிடம் பிடித்திருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் டார்வின் இணைகிறார். வணக்கம் டார்வின், விவரங்கள் என்ன?
ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களில் சிறந்த கல்வி நிறுவனங்கள் எவை என்பது தொடர்பாக NIRF தரவரிசை பட்டியல் என்பது வெளியிடப்படும். அந்த வகையில் தான் தற்போது கல்வி அமைச்சகம் சார்பில் இந்த பட்டியல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் அந்த பட்டியலை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு நிறுவனங்கள் தற்போது இந்திய அளவில் சிறந்த ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய சிறந்த நிறுவனத்திற்கான பிரிவு IIT Madras முதலிடம் பிடித்திருப்பதாகவும், அதே போன்று பொறியியல் சார்ந்த அந்த பிரிவில் IIT Madras முதலிடத்திலும், சிறந்த பல்கலைக்கழகங்களுக்கான தரவரிசை பட்டியலில் கோவையை சேர்ந்த அமிர்தா பல்கலைக்கழகம் 8வது இடம் பிடித்திருக்கிறது. இதே போன்று ஒட்டுமொத்தமான அந்த பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக பட்டியலை பொறுத்த வரைக்கும் IIT Madras முதலிடமும், IISc Bangalore இரண்டாம் இடமும், IIT Bombay மூன்றாவது இடம் பிடித்திருக்கிறது. அதே போன்று பல்கலைக்கழகங்களுக்கான பிரிவை பொறுத்த வரைக்கும் IISc பல்கலைக்கழகம், அதே போன்று JNU, மாஹி ஆகிய பல்கலைக்கழகங்கள் முதல் 3 இடங்களை பிடித்திருக்கிறார்கள். மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய மேலாண்மை பிரிவுகளுக்கான அந்த கல்லூரிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் IIM Ahmedabad முதலிடமும், IIM Bangalore இரண்டாவது இடமும், அதே போன்று IIM Kozhikode மூன்றாவது இடத்திலும் இருந்து பிடித்திருக்கிறார்கள். பொது பல்கலைக்கழகங்களுக்கான பட்டியலில் அண்ணா பல்கலைக்கழகமானது இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. அதே போன்று பாரதியார் பல்கலைக்கழகம் 10வது இடமும், பல் மருத்துவமனை பிரிவில் சவிதா மருத்துவக் கல்லூரி இரண்டாவது இடமும் பிடித்திருக்கிறது. இதை தவிர பார்மசி படிப்பதற்கான பிரிவை பொறுத்த வரைக்கும் ஊட்டியை சேர்ந்த JSS கல்லூரி நான்காம் இடத்தை பிடித்திருக்கிறது. அதே போன்று SRM institute of science and technology Chennai 10வது இடத்திலும் இது இருந்திருக்கிறது. இதே போல் இதை தவிர கல்லூரிகளுக்கான பிரிவை பொறுத்த வரைக்கும் ஹிந்து கல்லூரி, டெல்லியை சேர்ந்த ஹிந்து கல்லூரி முதலிடத்தில் இருக்கிறது. அதே போன்று PSG கல்லூரியை பொறுத்த வரைக்கும் 10வது இடத்தில் இருக்கிறது. இந்த பட்டியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் பல்வேறு தரவரிசை அவர்கள் எவ்வாறு அந்த சிறந்த கல்வி, அதே போன்று அந்த கேம்பஸில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளிட்டவற்றை எல்லாம் கருத்தில் கொண்டு அதில் கணக்கெடுத்து அங்கிருக்கக்கூடிய சிறந்த தரம் உள்ளிட்டவற்றையும், அதே போன்று தொழில்நுட்பம் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் சிறந்த கல்வி தரம் உள்ளிட்டவற்றை தான் அவர்கள் கணக்கிட்டு இந்த பட்டியலை வெளியிடுவார்கள். அந்த வகையில் தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு கல்வி நிறுவனங்கள் தற்போது இந்த பட்டியலில் இடம் பிடித்திருப்பது வந்து குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற இந்த பட்டியல் வெளியாகும் போது தமிழகத்தை சேர்ந்த பல பல்கலைக்கழகங்கள் இந்த பட்டியலில் இடம் பிடிப்பது என்பது தமிழகத்தில் அந்த கல்வி கட்டமைப்புக்கான ஒரு முக்கியத்துவம் மற்றும் கல்வி கட்டமைப்பு சிறந்த வகையில் இருப்பது என்பதை எடுத்துக்காட்டுவதாகவும் அமைந்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி டார்வின். விளம்பர